அல்ல அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க தர்சா குப்தா ஹிந்தி இல்லை கத்துக்கணும் தான் ஆக்சுவலா ஏன்னா இவங்க வீட்டில் பேசுறதுக்காவது கத்துக்கணும் பட் இல்லை அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் ஸோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தானுட்டு நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்தா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க அது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது தானே அதாவது இப்போ எங்க அம்மா என்ன வாழ்த்தும்போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லலை பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குன்னு நான் நம்புறேன் அதுதான் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன் திருப்பி நீங்க அதையும் வந்து ஆ சேர்ந்துதான் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோன்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை புரிஞ்சிச்சுனே அவர் நான் இந்தியில கேக்குறாரு கேக்குறாரு இல்ல அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் நீங்க நல்ல கேள்வி அதை சொல்றதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளா அந்த ஒரு போன் நம்பர் தான் வச்சிருக்காரு முன்னாடி அவர் நடிகராக இருக்கும் பொழுது மட்டுமே எப்ப கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவார் இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளவு ஒரு முக்கியமான இடத்துல பொழுதும் எப்ப போன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமா மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன்

பட் இந்த படத்துல வந்து பாக்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நல்லா இருக்கு ஏன்னா டான்ஸ் வந்து நிறைய பண்ணிருக்கு நன்றி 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 அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரு இல்ல டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இது நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்கினது தான் சோ நிச்சயமா அவருக்குதான் அந்த பெருமை அனுப்பும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தைக்காரன்னு நினைக்கிறீங்க நீங்களா டைரக்டரா வித்தைக்காரன் அவனா இருக்கணும் ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான அவன் தான் பழைய ஏதோ கோவம் அதனால தான் அந்த கோபம் நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோயினா இல்லன்னு சொல்லிவிட்டான் அவன் தான் வித்தை காரன் திருட்டு கதை வேற நான் பேசும்போது எல்லாரும் வந்து இது திருட்டு கதை திருட்டு கதைனா கதை திருட்டு இல்ல கதையில ஒரு திருட்டு வருது அதான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன் கதை ஒரு திருட்டு இருக்கிறது ஆமா திருடும் கதை திருட்டு கதை அல்ல அதான் என்ன ஏன்னா

ஸோ நிச்சயமாக அந்த மனசு அதை வந்து ஃபேன்ஸுக்கு பண்ணணுன்ற மனசு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல வகையில் இப்போ எல்லாருக்கும் திருப்பி கொடுப்பாருன்னு நான்